இசற்று பாதுகாப்பு அதிகாரிகள் வர்றாங்கல்ல, அப்போ ஒரு பரபரப்பை உருவாக்குவாங்க. அந்த கூட்டத்தில் இவன் ஆடு மேய்ச்சிட்டு போயிட வேண்டியதானே தவிர இவரை பார்ப்பதற்கோ இவர் பேச்சை கேட்பதற்கோ எந்த மக்களும் தமிழ்நாட்டில் தயாரில்லை.
இல்ல, நீரோ மன்னனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது தமிழகத்துல.
அதை வந்து அவர் மோடிக்கு சொல்லியிருக்கணும். இதை எடப்பாடிக்கு விவரம் தெரியல. When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி எரிந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தான். மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. கும்கி இன மக்கள் இன்றைக்கும் ஒரு அச்சத்தின் மடியில் விழுந்து கிடக்கிறார்கள். மெஹதி உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர்கள் இன்னும் அந்த மண்ணில் அமைதியை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறார்கள். கையால் ஆகாத பிஜேபி கட்சி அங்க ஒரு இருந்த ஆட்சியை இன்றைக்கு இழந்துவிட்டு கவர்னர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கானாவுக்கு போன நாடாளும் பிரதமர், சைப்ரஸுக்கு போன நாடாளும் பிரதமர் இன்னும் மணிப்பூருக்கு போகலை. இதை யாரை பார்த்து சொல்லியிருக்கணும்? மோடியை பார்த்து சொல்லியிருக்கணும். மோடியை பார்த்து சொல்லணுமானா அதற்கு கொஞ்சம் ஆளுமையும் வேணும், ஆண்மையும் வேணும்.
இல்ல, நடக்க போற சட்டமன்ற தேர்தல், இங்க ஸ்டாலின் அவர்கள் வந்து விளம்பர வெறி அரசாக இருக்கிறது. குறிப்பா உங்களுடன் ஸ்டாலின்ற ஒரு திட்டம் தொடங்குறாங்க. அது வந்து உங்களுடன் ஸ்டாலின், ஸ்டாலினை வந்து மையப்படுத்தி விளம்பர வெறி தான் உங்களுக்கு முக்கிய இந்த அரசுல வந்து முக்கியமா இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க.
விளம்பரம் மரங்கள் மலர்களை காட்டி விளம்பரம் செய்கிறது, வானம் நட்சத்திரத்தை காட்டி விளம்பரம் செய்கிறது. ஒரு இருட்டடிப்புக்கு ஆளாகி இருக்கிற எங்கள் ஆட்சியினுடைய சாதனைகளை மக்கள் மன்றத்தில் விளம்பரம் செய்வதுன்னு தவறு இல்லை.
இது அதிமுக செய்த போது ஸ்டிக்கர் ஒட்டிய போது விமர்சனம் ஆச்சு இல்லையா? அப்போ ஸ்டாலின் அவர்கள் பெயர் வைக்கிற போது உங்களுடன் ஸ்டாலின், மருத்துவ முகாம்களுக்கு கூட ஸ்டாலின் பெயர் வைக்கிற பொழுது அந்த விமர்சனம் வரும் இல்லையா?
ஏன்னா அந்த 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 திட்டத்தை கொண்டு வந்ததே அவர் தானே. அதில் முதலமைச்சரை முன்னிலைப்படுத்துகிறோம். ஏழாவது முறையாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வரப்போகிறது, அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டப்பும்பாங்க இங்கிலீஷில். திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும், ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு மைண்ட் செட்டப் உருவாக்குவதற்கான நடவடிக்கை.